அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. கப்பல் தளத்தில் இசைக்குழுவினர் பிரிவு கீதத்தை உரக்க இசைத்துக் கொண்டிருந்தார்கள். கமாலின் உள்ளத்தில் சோகம் நிரம்பியது. ரேலிங் பக்கம் குனிந்து கீழே பார்த்து கொண்டிருந்தான். லண்டனில் போட் ட்ரெயினில் அவனை வழியனுப்ப பலர் வந்திருந்தார்கள். இங்கு போர்ட்ஸ்மத்தில் தனியாக இருந்தான். புதிய துறைமுகம், அறிமுகமற்ற பயணிகள், உலகத்தின் தேசாந்திரித்தனம் இங்கேயே தொடங்கிவிட்டது. கண்களில் நீர் மல்குவதை அடக்கிக் கொண்டான். பக்கத்தில் இரு வயோதிகர்கள் இருந்தார்கள். ஒருவர் பாசத்துடன் கமாலின் தோள் மீது கை வைத்தார். கமால் நன்றி தழுதழுப்புடன் அவரை பார்த்தான். மறுநாள் கப்பல் முழுவதையும் சுற்றி பார்த்தான். இந்தியாவையும் பாகிஸ்தானையும் சேர்ந்த வெளிநாட்டு இலாகா அதிகாரிகள் குடும்ப சமேதரர்களாக இருந்தார்கள். இராணுவ அதிகாரிகள், மாணவர்கள், இங்கிலீஷ்காரர்கள், அமெரிக்கர்கள். டூரிஸ்ட் வகுப்பிலுள்ள கூட்டம் அதிக சுவாரஸ்யமாக இருந்தது. ஏழை மாணவர், படிக்காத சீக்கிய தொழிலாளிகள், சில்லறை வியாபாரிகள், மிஷினரிக்காரர்கள், கத்தோலிக்க பாதிரிமார்கள், பிரெஞ்சு நாட்டு பிக்கு, இவர்களை தவிர இந்து பண்டிதர் ஒருவர். இவரை கமால் லண்டனிலேயே சந்தித்திருக்கிறான். அங்கு ஓரியண்டல் ஸ்கூலில் ஆசிரியர். விடுமுறைக்கு தாய்நாடு திரும்புகிறார். சுத்த இந்தி பேசுகிறவர். மீரட்வாசி. சுருண்ட நீண்ட முடி, பெண்ணை போன்ற வனப்பான தோற்றம், மெல்லிய மென்மையான உடல். காந்திஜியின் சீடர். மிக அடக்கமானவர். கடுங்குளிரிலும் லண்டனில் வேட்டியும் செருப்புமே அணிந்திருந்த தீரர். விரஜபூமி வட்டாரத்து நாடோடி பாடல்கள் குறித்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பவர். மைக்கேலும் டூரிஸ்ட் கிளாஸில் இருந்தான். ஜிப்ரால்டர் வரையில் போகிறான். ஒரு நாள் கமால் தளத்தில் சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்தான். கூடவே கடலலைகளை எண்ணிக்கொண்டிருந்தான். நான் இங்கே உட்காரலாமா? தாராளமாக. கமால் திரும்பி பார்த்தான். முன்பு அன்பு செலுத்திய கிழவர் நின்று முறுவலித்தார். கமால் விரைவாக எழுந்து அவருக்காக மற்றொரு நாற்காலியை பக்கத்தில் இழுத்து போட்டான். ஃப்ரெண்ட் பால், நீங்களும் இங்கே வாருங்கள். உடனே இரு முதிய வெள்ளைக்காரர்கள் வந்து சேர்ந்தார்கள். என் பெயர் டாக்டர் ஹைன்ஸ் கிரேமர், ஆஸ்திரிய குடிமகன். இந்த இரு நண்பர்களும் நான் சரித்திர பேராசிரியர்கள். இந்தியாவுக்கு போகிறோம். நீங்கள் இந்தியர்தானே? ஆமாம். இதற்காகத்தான் முதலிலேயே கேட்டு வைத்துக் கொள்வது நல்லது. நேற்று அதோ உட்கார்ந்திருக்கிறானே, அவளை இந்தியரா என்று கேட்டுவிட்டேன். மகா கோபம் வந்துவிட்டது அவளுக்கு. அவள் பாகிஸ்தானியாம். மூன்று முதியவர்களும் பொக்கையாகச் சிரித்தார்கள். கமால் வாளாவிருந்தான். இந்தியாவில் இருக்கிறாயா? ஆமாம். நான் பூட்டா ஜெயந்திக்காக போகிறேன், டாக்டர் கிரேமர் சொன்னார். என்னது? ஓஹோ, புத்த ஜெயந்தி. எஸ், பூட்டா வரலாற்று பெருமை கொண்ட பெரிய மனிதன். பால் கருத்து தெரிவித்த பின், நீ இந்துவா என்று கேட்டார். இல்லை. ஓஹோ, மன்னிக்கவும். அப்படியானால் நீ மகமடனோ? ஆமாம்.
அப்படியானால் இந்தியாவில் எப்படி இருக்கிறாய்? ஹாய் டாக், ஒரு அமெரிக்கன் மகிழ்ச்சி பொங்க அருகில் வந்து முகமன் கூறினான். கமாலையும் சகஜமாக பார்த்து மகிழ்ச்சியுடன் ஹாய் என்று சொன்னான். ஹாய், கமாலின் பதில். என் பெயர் தாமஸ் ஜெரால்ட் எட்கிங்ஸ். ஆனால் டாம் என்றழைத்தால் போதும். மீதி ஜேர்னலிஸ்டுகள் எங்கே? ஃப்ரெண்ட் கேட்டார். அவர்களும் வந்து சேர்ந்தார்கள். ஒருவன் பிரெஞ்சுக்காரன், மாரிஸ் இண்டோ சைனா போகிறவன். மற்றவன் ஆங்கிலக்கவி, பிரபலமானவன். பிபிசி பிரதிநிதியாக புத்தர் பிரானின் இரண்டாயிரத்தி ஐநூறாவது ஜெயந்தி விழாக்கு பங்கு கொள்ளப் போகிறான். பாரதத்திற்கு செல்கிறான். சில அமெரிக்க சீமாட்டிகளும் இதற்காகவே வந்திருக்கிறார்கள். பிரெஞ்சு நாட்டு பௌத்த பிக்கு துவராடை அணிந்து ஒதுங்கி உட்கார்ந்திருந்தார். புத்தகயா, வாரணாசி எல்லாம் போகப் போகிறார். இவர் டூரிஸ்ட் கிளாஸ் பயணி. மாலையில் கமால் மைக்கேலை அழைத்து வந்து இந்த அன்பர்களிடம் அறிமுகம் செய்து வைத்தான். வாலிப சமஸ்கிருத பண்டிதரும் இந்த கூட்டத்தில் கலந்தார். எல்லோருமே ஒன்றாக இயங்கலானார்கள். ஒரு மராட்டி பெண் இனிமையாக பாடி வந்தாள். பண்டிட்ஜி பஜன் கீர்த்தனைகள் பாடினார். இரவில் பால்ரூம் டான்ஸ்கள் நடந்தன. சினிமா காட்டப்பட்டது. பிரயாணம் வேகமாக கடந்து கொண்டிருந்தது. நாளை காலையில் கப்பல் ஜிப்ரால்டர் சேரும். கமால் பலதரப்பட்ட குழுவினருடன் உட்கார்ந்து அரட்டையடித்தான். சீட்டு விளையாடினான். நீச்சலடித்தான். லைப்ரரியில் பத்திரிகைகளை புரட்டினான். பிறகு அலுத்துப் போனான். மாறுதலுக்கு கப்பல் தளமெல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு மேல் தளத்திற்கு வந்து நின்றான். பின்னால் இறைந்து யாரோ பேசுவது கேட்டது. திரும்பி பார்த்தான் கமால். தொலைவில் தோணிகளுக்கு பக்கத்தில் டாக்டர் கிரேமர் நண்பர்களுடன் உட்கார்ந்திருந்தார். மைக்கேல் ரெயிலிங் பக்கமாக சாய்ந்து நின்று அவர்களை பார்த்து கொண்டிருந்தான். அமெரிக்க புரொஃபஸரான இளநங்கை தரையில் பக்கவாட்டாக படுத்திருந்தாள். யாரோ கிட்டார் இசைப்பது கேட்டது. எழுந்தேன் மைக்கேல். என்ன எழுதுவது? டாம் கேட்டான். நான் சொல்வதை திரித்து தப்பும் தவறுமாக எழுதி வையேன். உன் பிழைப்பே பொய்யும் புனைந்துரையுமாக எழுதிச் சம்பாதிப்பதுதானே, மைக்கேல் கத்தினான். தொல்லைதான், இவர்கள் சண்டையிடத் தொடங்கிவிட்டார்களா? கமால் நினைத்தான். அதோ பார், கமால் ராசா வந்து கொண்டிருக்கிறான். அவருடைய பேச்சுக்களையும் கவனமாக கேள். திரும்பிப் போனதும் உன் புத்தகத்தில் இந்திய முஸ்லிம் கப்பலில் பிரயாணம் செய்தான். அவன் பாகிஸ்தானத்தை விரும்பாதவன். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இந்தியாவிலும் அவன் பேச்சை எவரும் புரிந்து கொள்ளவில்லை. மைக்கேல் பேசினான். ஆஹா, கமால் ரசாஜி இங்கே வாருங்கள். மைக்கேல் பிரசங்கம் புரிகிறார் பாருங்கள். பண்டிட்ஜி தலைமுடி அசைந்தது. பண்டிட்ஜி, மைக்கேலின் கடுமைக்கு மாற்று என்னிடம் கிடையாது சுவாமி, கமால் சிரித்துக்கொண்டே சுத்த இந்தியில் சொன்னான். ஆங்கில கவிஞன் இருவரையும் வேடிக்கை பார்த்தான். மகா சங்கடம். வெளிநாட்டுக்காரன் உன் தேசத்தை பற்றி ஏதாவது எழுதுகிறான் என்றால் நீங்கள் உடனே இ எம் பாஸ்டரின் அளவால் கணிக்கிறீர்கள். பாவம், அவன் ஒரு ஐடியலிஸ்ட், குள்ளர்கள் வாழும் உலகிலிருக்கும் தேவன்.
பாஸ்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தம் நாவலை எழுதினார். அப்போது அவர் டாக்டர் அஜீஸ் அவர்களை இந்தியாவின் பிரதிநிதி பாத்திரமாக எடுத்துக்காட்டினார். ஆங்கிலேய கவிஞன் சொன்னான். ஆனால் இன்று அவர் மறுபடியும் வேறொரு நாவல் பேசேஜ் டு இந்தியா எழுதினால் அத்தகைய பாத்திரத்தை மாற்ற வேண்டியிருக்கும். இன்று டாக்டர் அஜீஸ் இந்தியாவின் எடுத்துக்காட்டான பாத்திரமல்ல. இன்று ஒவ்வொரு முசல்மானையும் பாகிஸ்தானி என்றே எண்ணப்படுகிறது. இந்துதான் இந்தியாவின் அசல் பிரதிநிதியாக கருதப்படுவான். ஆமாம், கமால் பதில் சொன்னான். கமால், நீ மிகவும் கஷ்டப்பட்டிருக்கிறாயே. ஆம், ஆனால் நான் அதை காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. தொன்று தொட்டு துன்பம் அனுபவித்து வரும் ஆன்மா இந்திய ஆன்மா இது. இந்த மகிழ்ச்சி, இந்த கவர்ச்சி, துன்பப்படும் பழக்கம், இவற்றை நீ ஒரு காலம் புரிந்து கொள்ள மாட்டாய். செயின்ட் அகஸ்டின் பனாரஸில் பிறக்கவில்லையே, மாரிஸ் சொன்னான். கத்தோலிக்க வாழ்க்கை தத்துவம் ஒரு முக்கியமான மத ஏற்பாடு. நியூ கல்ட் வாழ்க்கை முழுவதையும் தம்முள் அரவணைத்துக் கொள்ள முடியவில்லை. இப்படி இல்லாதிருந்தால் நீ இப்போது கத்தோலிக்கனாக இருந்தும் இந்தோ சைனாவில் போர் புரிய புறப்பட்டிருக்க மாட்டாய், கமால் சலிப்புடன் சொன்னான். அப்சர்வருக்கும் காம்பிடன்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? மாரிஸ் கேட்டான். இதை உன்னிடமே கேட்டுக்கொள். பிறர் போராடுவதை நீ அப்சர்வ் செய்து கொண்டிரு. இப்படி நோட்டம் பார்ப்பதால் குற்ற உணர்வு குறைந்து விடுமா? நீ குயேக்கர்ஸ் மாதிரி விளம்பரச் சந்தாவாதியாக தோன்றுகிறாய், டாம் சொன்னான். தளத்தின் மூலையிலிருந்து லீலா பாஸ்கர் பாடுவது கேட்டது. கமால் டாமின் பேச்சை கவனிக்காமல் பாடலில் லயித்தான். பண்டிட்ஜி தாளம் போட்டு ரசிக்கலானார். பிறகு இருவரும் லீலா பாஸ்கர் அருகே சென்றார்கள். ஒவ்வொரு கலாச்சாரத்திற்கும் தனி மோனமொழி உண்டு. அதை அந்த கலாச்சாரம்தான் உணர முடியும். கவிஞன், மறுபடியும் குழப்பமா? பண்டித் கமால் இருவரின் கல்ச்சரும் உண்டா? டாம் கேட்டான். கவிஞன் ஆமென்று முறுவலிப்புடன் சாடினான். நீ மைக்கேலின் மறைமுக மொழியை கூட புரிந்து கொள்ள மாட்டாய். மைக்கேலிடம் ட்ராய் மார்டினியின் செல்வாக்கு படிந்திருந்தது. அவன் ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தான். ஒலிக்கருவி மாதிரி. விட்ட இடத்திலிருந்து பேசத் தொடங்கினான். எழுது. உலக நாடுகளின் வரலாறு, அதன் நோக்கம், வெற்றி, நாடு பிடித்தல், ஆட்சியை பரப்புதல், புதிய நாடுகளை உருவாக்குவது. என்னிடம் என் நாட்டிடம் வரலாற்றின் கொடுமையான அட்டூழியங்கள், சங்கடங்கள், விபத்துக்கள் இவற்றின் கதைகள் உள்ளன. பதிமூன்றாம் நூற்றாண்டில் இங்கிலாந்திலிருந்து வெளியேற்றப்பட்டேன். பதினாலாம் நூற்றாண்டில் பிரெஞ்சு நாட்டிலிருந்து அகற்றப்பட்டேன். பதினைந்தாம் நூற்றாண்டில் ஸ்பெயின் என்னை சீர்குலைத்தது. ஆனாலும் நான் நாடோடியாக ஏசல் இலக்காரங்களை சகித்துக் கொண்டு மேற்கிலும் கிழக்கிலும் கண்ணீர் விளக்கு ஏற்றி ஞான ஒளி பரப்பினேன். நான் பூ அலி சீனா, இப்னி குல்டூன், இமாம் கஜாலி, அல்பார்பி, குவாரஜ்மி முதலியவர்களின் தத்துவ சிந்தனைகளையும் கோட்பாடுகளையும் ஐரோப்பாவெங்கும் பரப்பினேன். நான் ஷீலா பாஸ்கர் பாடிக்கொண்டிருந்தாள். கமால் கீழ்த்தளத்திற்கு வந்து சேர்ந்தான். மைக்கேல் எதிரே வந்தபோது நினைவு வந்தது. நாளை காலையில் மைக்கேல் ஜிப்ரால்டரில் இறங்கப் போகிறான். பிறகு இவனை என்றுமே சந்திக்க முடியாமல் போகலாம். விசித்திரமான நிலை. மைக்கேல் இருந்த கேபினுக்கு வெளியே ரேலிங் பக்கம் குனிந்து நின்றான். எதிரே பௌர்ணமி நிலவு வானமுகட்டில் உதயமாகிக் கொண்டிருந்தது. கடல் மிக அமைதியாக இருந்தது. கப்பல் முன்னேறியது. இந்த டெக் பகுதியும் வெறிச்சோடி இருந்தது. பிரான்ஸ் நாட்டு பிக்கு கமாலுக்கு பின்பக்கத்தை காட்டியபடி உட்கார்ந்திருந்தார். கமாலின் நெஞ்சு படபடத்தது. அமைதி அவனை அச்சுறுத்தியது. டாம், ஆங்கிலக்கவி இருவரும் சொன்னவை நினைவுக்கு வந்தன. உற்சாகம் குன்றிவிட்டது. ரேலிங்கை கெட்டியாக பிடித்து கொண்டான். நான் ஸ்டேட்லெஸ், நான் ஸ்டேட்லெஸ், நாடற்றவன், அகதி, அனாதை தனக்குள் கதறிக்கொண்டான். தெல்லிய நிலவொளியில் கப்பல் முன்னேறிக் கொண்டிருந்தது. மற்றும் சில வியாபார இராணுவ கப்பல்கள், பிரயாணிக் கப்பல்கள் சஞ்சரித்தன. தொலைதூர தேசங்களின் மக்கள் பிரயாணம் செய்தார்கள். ஐரோப்பிய அறிஞர்கள், இத்தாலிய பாதிரிமார்கள், அமெரிக்க உல்லாச பயணிகள், மெக்சிகோ ஓவியர்கள், இந்திய நடனக் கலைஞர்கள். உலகில் இன்னும் சாந்தி இருந்து வருகிறது. தில்லியில் நேருஜியின் ஆட்சி நடைபெறுகிறது. வாழ்க்கையில் பரபரப்பு பரவியிருக்கிறது. அமைதியான உள்ளம் படைத்தவர்கள் பாக்கியசாலிகள். பிரதர், எனக்கு சாந்தி வேண்டும், கமால் மெல்லச் சொன்னான். பிரான்ஸ் நாட்டு பிக்கு கண்களை உயர்த்தி பார்த்தார். அவர் முகத்தில் பூரண அமைதியும் சாசுவதமான மகிழ்ச்சியும் பொழிந்தன. இதே பௌர்ணமி இரவில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கடலுக்கு அப்பால் ஓரிடத்தில் சாக்கிய முனிவர் சித்தார்த்தர் பிறந்தார். நிலவொளி கமால் பிக்கு இருவர் முகங்களிலும் படர்ந்தது. என் எண்ணங்களிலிருந்து எனக்கு விடுதலை பெற உதவுங்களேன், கமால் இறைஞ்சினான். பிக்கு ஆழ்ந்த நீல விழிகளை விரித்து அவனை பார்த்தார். எண்ணம், எண்ணம், நீ உன்னையே உணரவில்லை. எண்ணம் தானாகவே வெளியேற முடியாது. சிருஷ்டியை மீறி எந்த தெய்வமும் கிடையாது. தெய்வத்தை மீறிய சிருஷ்டியும் இல்லை. சத்தியம் அசத்தியம் இரண்டுக்கும் பேதம் இல்லை. ஆனால் இவை இரண்டிற்குமே மேலே உள்ள இறுதி நிலை சூன்யம்தான். பிக்கு பிரெஞ்சில் பேசினார். எனக்கு இந்த சூனியத்திடம், இந்த அமைதியிடம் மிக பயமாக இருக்கிறது. சூன்யம், அமைதி, சூன்ய நிலை, இதுதான் இறுதி நிலை. எனக்கு இந்த எண்ணமே அச்சமூட்டுகிறது. இந்த அமைதியில் நான் தனியாக எங்கே போவேன்? நீயும் என்னுடன் வரலாகாதா? கமால் அந்த மகாயானி பிக்குவை ஐயப்பாட்டுடன் பார்த்தான். பிறகு, நான் நாடற்றவன். இது உன் சுகவதி நிலை இல்லை, துறவற சாதனை இல்லை, மனதுக்குள் சொல்லிக்கொண்டே தன் பகுதிக்கு வந்து சேர்ந்தான். கப்பல் தன் பயணத்தை நிச்சிந்தையாக மேற்கொண்டு முன்னேறியது. அக்னி நதி தொடரும்.